அடுத்ததாக we round up.
நுவரெலியாவில் முதன்முறையாக முன்னெடுக்கப்பட்ட பட்டத் திருவிழா நேற்று ஆரம்பமானது. நுவரெலியா கிரகரி வாவி கரையோரத்தில் இடம்பெறும் குறித்த பட்ட போட்டியில் பலவிதமான வண்ணங்களில் விசித்திர பட்டங்களை செய்து அதனை வீரர்கள் காட்சிப்படுத்தி பறக்கவிட்டனர். அழகிய வண்ணங்களில் நுணுக்கமான வடிவமைப்புகளுடன் அமைக்கப்பட்டிருந்த மீன்கள், பறவைகள், நட்சத்திரங்கள் போன்ற விசித்திரமான ராட்சத பட்டங்கள் காண்போரை வியக்க வைத்துள்ளது. மேலும் பல்வேறு உருவங்களில் வானில் பறக்கவிடப்பட்ட பட்டங்களை உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் கண்டு ரசித்தனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இலங்கையில் தற்போது எய்ட்ஸ் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக விசேட வைத்திய நிபுணரான சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். 2018ஆம் ஆண்டில் 1 மில்லியன் மக்கள் தொகையில் 0.3 எய்ட்ஸ் நோயாளிகள் கண்டறியப்பட்டாலும் தற்போது அந்த எண்ணிக்கை 10ல் 1 பங்காக அதிகரித்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தற்போது நாடு முழுவதும் சுமார் 3500 எய்ட்ஸ் நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அத்துடன் 50 குழந்தைகளும் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சமீபத்திய தரவுகளின் அடிப்படையில் தெரியவந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தற்போது கண்டறியப்பட்ட நோய்களில் ஏறக்குறைய 81% மருத்துவ சிகிச்சை பெறுவதாகவும் எதிர்காலத்தில் இந்த நோய் மேலும் பரவும் அபாயம் உள்ளதால் மக்கள் இது குறித்து விழிப்புணர்வுடன் செயற்படுவது அவசியம் எனவும் வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ மேலும் தெரிவித்துள்ளார். திட்டமிடப்பட்ட வகையில் யானைகள் கணக்கெடுப்பு நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வனஜீவராசிகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி நாளை வரை 3130 கணக்கெடுப்பு நிலையங்களில் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வனஜீவராசிகள் திணைக்களத்துடன் அரசு அதிகாரிகளும் முப்படையினரும் இணைந்து இந்த பணிகளை முன்னெடுத்துள்ளனர். இறுதியாக இலங்கையில் 2011ஆம் ஆண்டு யானைகள் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதன்படி இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையில் உள்ள யானைகளின் எண்ணிக்கை 5879ஆக பதிவு செய்யப்பட்டது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 34,906 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இதில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்தில் பதிவாகியுள்ளதுடன் குறித்த மாவட்டத்தில் 14,248 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களில் கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் 8,452 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அதே நேரம் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு நோயினால் 16 பேர் உயிரிழந்ததாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.